தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கத்தோலிக்க திருச்சபையில் இணையும் பெந்தகோஸ்தே சபையினர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையில் இணையும் பெந்தகோஸ்தே சபையினர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இந்த தலைப்பை கேட்டவுடன் நம் அனைவருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். ஜான் ஜெபராஜ், போதகர் ஜான் ஜெபராஜ் கோயம்புத்தூரில் பாலியல் பிரச்சனையில் கைது செய்யப்பட்டார். இவர் தென்காசியை பூர்வீகமாக கொண்டவர். ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்த பொழுது அங்கே இரண்டு பெண்களை, சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இவர் இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரபலமானவர். ஆராதனை என்ற பெயரில் ஆடல் பாடல் கூத்தடித்தவர். இவரால் தற்பொழுது கிறிஸ்தவ உலகத்துக்கே மிகப்பெரிய தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளது. கிறிஸ்தவ விசுவாசிகளே சபைகளுக்கு செல்வதற்கு அஞ்சுகிறார்கள். கொஞ்சம் போதகர்களுக்கு காணிக்கை அதிகமாகிவிட்டால் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பாலியல் பிரச்சனைகளில் சிக்கிறது, போதைப் பொருள் சாப்பிடுவது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் சிக்கிறாங்க. அதனால் விசுவாசிகள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பெந்தகோஸ்தே சபைக்கு கத்தோலிக்க திருச்சபை எவ்வளோ பெட்ரு அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. இப்போ கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து விலகி நிறைய பேர் பெந்தகோஸ்தே சபைக்கு போயிருக்காங்க. அதாவது சுதேசி சபை, இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்க்கு போயிருக்காங்க. போனவங்க பூராமே யாருமே நிம்மதியாக கிடையாது. ஏன்டா இங்கே வந்தோம், கத்தோலிக்க திருச்சபையில் இருக்க வரைக்கும் நம்ம நிம்மதியாக இருந்தோம், இங்கே வந்த பிறகு நம்மளை பாடாப்படுத்துகிறாங்க. இந்த பாஸ்டர் எப்போ பார்த்தாலும் காணிக்கை காணிக்கை காணிக்கைங்கிறாரு. இந்த பாஸ்டருக்கு கீழே இருக்க விசுவாசிகள் ஜெபம் பண்ண வரோம் ஜெபம் பண்ண வரோம்னு பணம் பறிக்கிறாங்க. நம்மளை பாடாப்படுத்துகிறாங்க, குடும்பத்தை ரெண்டாக்குறாங்க, போதனைங்கிற பேரில் குடும்பத்தை ரெண்டாக்குறாங்க, நல்லா இருந்த குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுறாங்க. இந்த கத்தோலிக்க திருச்சபையில் இருந்ததே ரொம்ப பெட்ரு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க பணி என்னென்னா, இந்த கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து விலகி இந்த பெந்தகோஸ்தே சபைக்கு போயிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து நான் பேசுகிறேன். தயவு செஞ்சு போகாதீங்க. நீங்கள் பழையபடி மீண்டும் கத்தோலிக்க திருச்சபைக்கு வாங்க, இந்த பெந்தகோஸ்தே சபைக்கு தான் போகாதீங்கன்னு நான் அவங்கள சொல்லிட்டு வரேன். ஏன்னா கத்தோலிக்க திருச்சபையை விட்டு விலகி வேறு சபைக்கு போனவன் என்ன நிலைமைக்கு ஆனாங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. நாசமாக போயிட்டேன், விளங்காமல் போயிட்டேன், நான் தான் சாட்சி. மன நிம்மதியை இழந்தேன், செல்வம் போச்சு, உடல் ஆரோக்கியத்தை இழந்தோம். இன்றைக்கி வியாதியஸ்தராக எங்கள் குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி தரித்திரத்தில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த பெந்தகோஸ்தே சபைக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் நல்ல பிறர் பார்த்து பொறாமைப்படுகிற அளவுக்கு எங்கள் வாழ்க்கை இருந்துச்சு. அந்த சபைக்குள்ளே கோயிலுக்குள்ளே என்றைக்கு நாங்கள் காலடி எடுத்து வச்சோமோ அன்றைக்கி நாங்கள் நாசமாக போயிட்டோம். எங்கள் வாழ்க்கை பிறர் பார்த்து பரிதாபப்படுகிற அளவுக்கு, பிச்சை எடுக்கிற அளவுக்கு எங்கள் வாழ்க்கை மாறி போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்துட்டையும் நான் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரேன். தயவு செஞ்சு நீங்கள் போகாதீங்க பெந்தகோஸ்தே சபைக்கு, பழையபடி கத்தோலிக்க திருச்சபைக்கு வாங்க. பைபிள் படிக்கணும்னா நீங்களே பைபிளை படிங்க, யூடியூப்பில் வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க பிற சபையை சார்ந்த பாஸ்டர்களுடைய போதனைகளை. ஆனால் தயவு செஞ்சு அந்த சர்ச்சுக்கெலாம் நீங்கள் போகாதீங்க அப்படி. மதுரையில் பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடியில் ஒருத்தர் எப்படியும் 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா செலவில் மிகப்பெரிய ஒரு பைப் கடை வச்சுருக்காப்புல. வசனம் ஓட்டி இருந்துச்சு. நீங்கள் கிறிஸ்டினான்னு கேட்டேன். ஆமாம் கிறிஸ்டியன். எந்த சர்ச்சுக்கு போகிறீங்கன்னு கேட்டான். நாங்கள் வந்து இங்கே தான் ஆர்சி அஞ்சல் நகர் பங்கு தான். நாங்கள் போகிறது வந்து எல்லிஸ் நகரில் ஒரு பெந்தகோஸ்தே சபைக்கு போகிறோம். ஏன் போகிறீங்கன்னா, இல்லை நாங்கள் அங்கே போகிறோம், நான் பட் வரியெலாம் இங்கே தான் கட்டுறோம். எதுக்கு போகிறீங்க அங்கே அப்படின்னு. இல்லை ப்ரேயர் பண்ணுறோம், நல்லா பண்ணாங்க. அப்போ தான் சொன்னேன், தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த மாதிரி கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வேறு சபைக்கு போனீங்கன்னா நான் எப்படி நாசமாக போனீங்களோ அதே மாதிரி தான் எல்லோரும் நாசமாக போயிடுவாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கீங்க, 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா சொத்து வச்சு நல்லா இருக்கீங்க. நீங்கள் அந்த சபைக்கு போனீங்கன்னா சபைக்காரவங்களுக்கு கண்ணை உறுத்தும். அந்த போதகர்கள் அந்த சபைக்காரவங்க உங்கள் காசை உருவிட்டு உங்களை ஒன்றும் இல்லாமல் விட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு. இல்லை நாங்கள் முழுக்கு ஞானஸ்நானம்லாம் எடுக்கலை, நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி எடுக்காட்டினாலும் சரி, நீங்கள் பழையபடி கத்தோலிக்க திருச்சபைக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்தேன். அவங்க அஞ்சல் நகர் பங்கு மதுரை, ஆனால் வேறு சபைக்கு போகிறாங்க. இன்றைக்கி நிறைய பேரை கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து வேறு சபைக்கு போனவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இணைஞ்சிட்டு வராங்க. அவங்களுடைய மனநிலை எப்படின்னா, நம்ம மீண்டும் எப்படி கத்தோலிக்க ஆர்சிக்கு போகிறது, நமக்கு மரியாதை இருக்காதே இருக்காதே அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் அந்த மரியாதை அதெல்லாம் நினைக்காதீங்க. ஆண்டவரை மட்டும் பாருங்கள், அன்னை மரியாதை பாருங்கள். உங்களை யாரும் கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வெளியே போன பிறகு மீண்டும் கத்தோலிக்க திருச்சபைக்கு வந்தால் யாரும் கேலி பண்ண போகிறது கிடையாது, கேலி பண்ண மாட்டாங்க, மனசார வரவேற்பாங்க. தயவுசெய்து நீங்கள் மீண்டும் கத்தோலிக்க திருச்சபைக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்து தான் வரேன். நான் சந்திக்கிறவங்களை பூரா கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வெளியே போனவங்க, வேறு சபைக்கு போனவங்களை பூரா மீண்டும் கத்தோலிக்க திருச்சபையில் இணையுங்கள் என்று அழைப்பு விடுத்து வரேன். அதே மாதிரி நிறைய பேர் கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வெளியே போனவங்க மீண்டும் கத்தோலிக்க திருச்சபையில் இணைந்து வருகிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு அறிகுறி. உலக முடிவில் ஒரே ஆயரும் ஒரே மந்தையுமாய் இருப்பார்கள். ஆக கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வெளியே போனவர்கள் மீண்டும் கத்தோலிக்க திருச்சபையில் இணைய வேண்டும் என்று இந்த காணொளி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.